Welcome to AAA Cooking Channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப சூப்பராக ரொம்பவும் டிஃப்ரெண்ட்டான ஒரு ரெசிபி ப்ரெட்டு உருளைக்கிழங்கு வச்சு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு பாத்திரத்தில் 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இதில் பெரிய ப்ரெட்டு வந்து எடுத்திருக்கேன். இதை வந்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிவிட்டு இந்த தண்ணியில் வந்து நல்லா டிப் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா இதை வந்து நல்லா கையால் நல்லா பிழிஞ்சி எடுத்து வச்சுக்கலாம். நான் வந்து சின்ன பன் வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு பெரிய பன் கிடச்சிச்சின்னா அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா ஒரு சொட்டு தண்ணி இல்லாமல் நல்லா பிழிஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து அதே பாத்திரத்தில் வந்துட்டு 2 உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். அதை நல்லா வேக வச்சு இந்த மாதிரி நல்லா துருவி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நல்லா மசிச்சு வேணால் விட்டுக்கோங்க. நான் வந்து நல்லா துருவி எடுத்து வச்சுருக்கிறேன். அடுத்து இதில் வந்து மற்ற இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். இதில் நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சுருந்த அந்த ப்ரெட்டை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை வந்து சேர்த்துருக்கேன். அடுத்து இதில் ஒரு அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டதுக்கு அப்புறமா இது வந்து இந்த கன்சிஸ்டன்சிக்கு வரும். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு 1/4 கப் அளவுக்கு மைதா மாவு இல்லைன்னா கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. கையில் ஒட்டுச்சுன்னா கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி எடுத்துக்கோங்க. இதை இந்த ஷேப்புக்கு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு தோசை தவா சூடு பண்ணிவிட்டு இதில் தேவையான அளவு மட்டும் எண்ணெய் சேர்த்து இதில் ஒன்று ஒன்றா நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் டீப் ஃப்ரை பண்ணுறதா இருந்ததுன்னா டீப் ஃப்ரை பண்ணிக்கோங்க. அதிகமாக எண்ணெய் குடிக்காது, ரொம்ப சூப்பராக இருக்கும். ஈவினிங் டைம் இந்த மாதிரி டீ ஸ்நாக்ஸ்க்கெலாம் சாப்பிட்றப்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது கூட டொமேட்டோ கெச்சப் வச்சு சாப்பிட்டிங்கன்னா இன்னும் நல்லா பர்ஃபெக்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.